வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் வந்து நான் நிற்கிறோம். இன்றைய பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சனா வந்து ஒரு கிழமைக்கு பிறகு அவரோட பணியை வந்து தொடர்றதுக்கு வந்து இன்றைக்கு வரார். அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வா வீடியோக்குள்ளே போவோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டுப்பாங்க. வா வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மள தீண்டவ வந்தாண்டா அவ நல்லா என்ன மருந்து.
வருத்தமோ ஏதோ ஒன்றும் செய்ய கூடாது. மக்களுக்காக எப்பவுமே எங்களுக்கு சேவை செய்ய வேணும். நன்றி சார். நாங்கள் கூடாத ஒன்றும் சொல்லல சார். சார் நாங்கள் கூடாத ஒன்றும் சொல்லல சார். நாங்கள் சும்மா
தென்மராட்சி மக்கள் இனியும் அவரை கைவிடாயினான்.
இன்னொரு கேள்வி ஒன்று என்னன்னா, இப்போ இன்றைக்கு வந்து டாக்டர் பாரகம் அதில் வந்து மக்களை விளையாடணும்னு சொல்லியிருக்காம என்ன நினைக்கிறீங்க?
அது அவர் அங்கட கடமையை செய்யினம். பொலிசுண்டவர் மக்களை பாதுகாக்கத்தான் ஒழிய மக்களுக்கு துன்புறுத்த இல்லை. அவர் அங்கட கடமையை செய்யினம். நானும் வைத்தியம் மருந்தெடுக்கத்தான் வந்தேன். நான் அவர்கிட்ட தான் மருந்தெடுக்க போறோம். அவர் தங்கட கடமையை செய்யணும், நாங்கள் எங்கட கடமையை செய்யணும். வார டாக்டருக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு போவோம் மக்களோட மக்களாயிருந்து. இதுதான் என்ற கோரிக்கை. அவருக்கு எனது மனதான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தென்மராட்சி பெண்கள் ஒன்றிய மூடாக.
சரி, நன்றி அம்மா.
உள்ளே வந்து போக விடணுமே எங்களை.
என்னன்னு சொன்னா கார் உள்ள வந்துட்டு தான்
டாக்டரோட வாகனம் வந்து உள்ளே வந்ததை வந்து நாங்கள் பார்த்துனாங்க. உள்ளே வந்து போயிட்டுது. ஆனால் இப்போ வந்து முதல் வந்து எங்களை வந்து உள்ளே விட வேண்டாம் அப்படின்ட்டு சொன்னது. அதில் அந்த நாங்கள் வந்து முதல் நின்றது ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால், அங்கே நிற்க வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லி நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டு கிட்ட போய் நின்றுருந்தாங்க. இப்போ திருப்பி வந்து டாக்டர் வந்துட்டார் அப்படின்றதால நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கிட்ட போகிறோம். என்ன மாதிரி நடக்க போகிறோம்னு தெரியல. உள்ளே போக விட்டினோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நாங்கள் உள்ளே போவோம்.
உள்ளுக்க போயிட்டாரன்னு.
இந்த வாசலுக்கிட்ட
நல்ல செய்ய தெரியாது.
இதில் நிற்க விடுறாங்க இல்லையா? இல்லை இல்லை.
இன்றைக்கு மைக்கு ஒழுங்குகள் இல்லையே.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் வந்து டாக்டர் அர்ச்சனா வந்து பார்க்க வந்து வந்துருக்கணும். அந்த ஒரே இடத்துல வந்து எல்லாரையும் நிற்க வேண்டாம் அப்படின்றக்காண்டி மக்கள் வந்து பிரிஞ்சு நிற்கிறதையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஹாஸ்பிட்டல் வாசலில் வந்து ஒரு தரையுமே நிற்க முடியும் இல்லை. அங்கேருந்து இதில் நிற்க வேண்டாம், தண்ணி இல்லைங்க அப்படின்ட்டு சொல்லி கலைச்சி கொண்டு தான் வந்துருக்கணும். இப்போ நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் கிட்ட போனாங்க, அதில் வந்து நிற்க வேணாம் அப்படின்னு சொல்லி எங்களை கலைச்சி நாங்கள் இந்த ரயில்வே ரக்கைக்கு அங்கால வந்து நிற்கிறோம். இப்போ வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு எதிராக தான் வந்து நிற்கிறோம். டாக்டர் அர்ச்சனா மக்களை சந்திக்கிறதுக்கு வெளியில் வருவாரா அப்படின்றது தெரியல. வந்தார் அப்படின்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு அதையும் காட்டுறோம்.
நடக்குது.
இதில் பாருங்க, டாக்டர் அர்ச்சனா வந்து அவரோட ஃபேஸ்புக்கில் வந்து லைவ் விடுவார் அப்படின்ட்டு சொல்லி மக்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டு வைக்கணும். இது வரைக்கும் வந்து அவரோட லைவ் வீடியோ வந்து இன்னும் வர இல்லை. அதால் மக்கள் வந்து இந்த வெளியில் வந்து தான் நிற்கணும். இன்னும் உள்ளே ஒரு தரம் சில ஆட்கள் வந்து உள்ளே போய் வந்து சில கதைகள் வந்து சொல்லினோம். இன்னும் டாக்டர் வந்து 12 மணி பிறகு தான் வந்து அவரோட டியூட்டியில் வந்து ஜாயின் பண்ணுவார் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிக்கணும். இது உண்மை போய் எங்களுக்கு தெரியலை. இனி வந்து டாக்டர் வந்து வெளியில் வந்தார் அப்படின்ட்டு சொன்னால் தான் எங்களுக்கு வந்து என்ன மாதிரி அப்படின்றது தெரியும்.